நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்ற குறள்படி நோய் ஏன் வருகிறது, எப்படி வருகிறது, அதற்கான தீர்வு என்ன என்பதை சித்தர்கள் பாடல்களை ஆராய்ந்து உருவாகி நம்மை நமக்கே மருத்துவராக்கும் இந்த நாடி மருத்துவ புத்தகம் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு டயல் செய்யவும்.
விழிப்புணர்வு வணக்கம். மனிதவள மேம்பாட்டு பயிற்சியாளர், இறைநிலை மருத்துவர் இபி இமயவரம்பன். இன்றைக்கு மாணவர்களுக்கான நினைவாற்றல் திறனை அதிகப்படுத்துவதற்கும் 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ஏற்பட்ட நினைவாற்றல் குறைபாடை சரி செய்வதற்குமான நுட்பங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதில் முதல் நுட்பமாக ஒரு முத்திரை. அந்த முத்திரைக்கு பேர் ஹாகினி முத்திரைன்னு பேர். 5 விரல்களும் அந்த நுனி மட்டும் தொட்டுக்கிட்டு இருக்கணும். பார்த்தீங்கன்னா இது நெஞ்சுக்குழிக்கு நேராக வச்சுக்கிட்டு மூச்சை ஆழமாக எடுத்து ஆழம் மெதுவாக வெளியிடணும். அப்படி விடும் பொழுதும் உள்ளே இழுக்கும் பொழுதும் முத்திரையின் மீது மனம் கவனம் இருக்க வேண்டும். இது 10லிருந்து 15 நிமிடம் செஞ்சுக்கிட்டே வந்தால் 48 நாளில் ஒரு அற்புதமான மாற்றங்களை அவர்களுக்கு வருவதை பார்க்க முடியும். இந்த முத்திரையை விடாமல் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே வரணும். இதை செய்ய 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 பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நினைவாற்றல் திறன் ஓங்குவதை பார்க்க முடியும், அதிகமாவதை பார்க்க முடியும். இரண்டாவது உணவு ரீதியான நுட்பம். இது 2 விதமான உணவுகள் இதற்காக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று பாதாம் பருப்பு. முதல் நாள் இரவே ஒரு 3 பருப்பை தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சோன்னா பல்லு விளக்கிட்டு அந்த பாதாம் பருப்பை எடுத்துக்கொள்வதன் மூலமாகவும், இன்னொன்று ஆளி விதை அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கடையிலையும் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இந்த ஆளி விதையை ஒரு ஸ்பூன் காலையில் ஒரு ஸ்பூன், இரவு ஒரு ஸ்பூன் வாயில் போட்டு மென்று சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாலும் மூளையினுடைய திறன் அதிகமாகும். ஏன்னா மூளைக்கு உணவு என்று எடுத்துக்கொள்வது ஒமேகா 3 என்பது வேறு நம்முடைய உணவுகளில் கிடையாது. சில மீன்கள் இருக்குது, சில பொருள்கள் இருக்குது. மூளைக்கான உணவாக இருக்கக்கூடிய ஒமேகா 3 இதில் தான் கிடைக்குது. அதனால் இதை பயன்படுத்துவதன் மூலமாக நம்முடைய நினைவாற்றல் திறன் ஓங்க ஆரம்பிக்கும். இது தவிர மலர் மருந்துகளில் செஸ்னட் பட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோமியோபதி மருந்து கடையில் கேட்டீங்கன்னா செஸ்னட் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மருந்து கிடைக்கும். அந்த மருந்தை ஒவ்வொரு 3 சொட்டு தண்ணியில் விட்டு குடிச்சிட்டே வருவதன் மூலமாக நினைவாற்றல் திறனை மேம்படுத்த முடியும் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். இது தவிர இன்னும் ஏராளமான விஷயங்கள் குறித்து மனம், ஆன்மீகம், ஜெம் இது மாதிரியான விஷயங்கள் குறித்து என்னுடைய பர்சனல் சேனல் இமயவரம்பன்கிறதுல போய் பார்த்தீங்கன்னா ஏராளமான தகவல் இருக்குது. 600 வீடியோக்களுக்கு மேலே அதில் இருக்குது. என்னுடைய பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் kingofgem.comல போய் பார்த்தா அது தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு ஊர்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்ற தகவலை பதிவிட்டு வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளை வேறொரு தலைப்பில் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.